ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து நம்ம ப்ளவுஸ் மார்க் பண்ணுறது எப்படின்னு பார்க்க போகிறோம். நார்மலாக நம்ம எப்படி ப்ளவுஸ் மார்க் பண்ணுவோம் அப்படின்னா, ஒரு துணியை வந்து ரெண்டு ஃபோல்டாக மடக்கி வச்சுட்டு அந்த மடக்குனதை வந்து இப்படி கரெக்டாக கீழே ஒரு ஒன்றரை இன்ச் கேப் விட்டுட்டு இந்த நெக்கு, ஆம் ஹோல் எல்லாத்தையுமே மார்க் பண்ணிவிட்டு அகைன் அந்த ரெண்டு துணியையுமே எடுத்து உள்பக்கமாக இப்படி வெளியே இருக்குல்ல, அது ரெண்டையுமே இப்படி எடுத்து இப்படி உள்பக்கமாக வச்சுட்டு இப்படி நம்ம தட்டும்போது என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து அழகாக வந்து ரெண்டு பக்கமும் பேஸ்ட் ஆயிரும். ஓகே, அது வந்து எனக்கு கஷ்டமாக இருக்குது, அதை விட ஈஸி வே இல்லையா அப்படின்னு சொல்லி ஒரு ஃப்ரெண்டு கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காண்டி தான் இந்த வீடியோ யூஸாக இருக்கும்னு சொல்லி நினச்சி நினைக்கிறேன். என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, ப்ளவுஸ் கட்டிங் பண்ண தெரியும் அப்படின்னா ஆரி ப்ளவுஸ் எப்படி கட்டிங் பண்ணுவோமோ அந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைங்க எனக்கு கட்டிங் பண்ண தெரியாது அப்படின்னா உங்கள் டெய்லர்கிட்டயே கொடுத்து எனக்கு ஒரு ப்ளவுஸ் இந்த மாதிரி கட் பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு பேட்டன் வந்து கட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஓகே, ப்ளவுஸ் பேட்டன் வாங்கிட்டீங்க அப்படின்னா, ஒரு துணி வாங்குறீங்க அப்படின்னா இப்போ வந்து நார்மலாக இருக்கிறவங்க வந்து ஒரு மீட்ரு வாங்கினாலே ஓகே. கொஞ்சம் ஃபேட்டாக இருக்கிறவங்க வந்து ஒன்று இருபது வாங்கிக்கோங்க. ஒன்று இருபது வாங்கிட்டால் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். ஸோ அந்த வந்து பேக் பார்ட்டு, அந்த ஃப்ரண்ட் பார்ட்டு, அகைன் இன்னொரு இது வந்து கிராஸ் கட் ப்ளவுஸ். ஸோ அதனால் நான் கிராஸாக வச்சுருக்கேன். ஸ்ட்ரைட் கட்னா அந்த ஷோல்டர் பக்கத்துலேயே வந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஃபிட் பண்ணாலே நம்ம ஃப்ரேம்குள்ளே வந்து பற்றிக்கிறோம் இந்த ப்ளவுஸ் வந்து போடுறதுக்கு. ஓகே, நான் இந்த வே யூஸ் பண்ணுறேன், எனக்கு கம்ஃபர்டபுளாக இருக்குது, ஈஸியாகவும் இருக்கும். அதுக்கப்புறம் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த ஆம் ஹோல் சி ஸ்லீவ் எடுப்போம் பார்த்தீங்களா, ஸ்லீவையுமே ரெண்டு ப்ளவுஸ்லேயுமே ரெண்டு ஸ்லீவ் ரெண்டு சாரி ரெண்டு ஸ்லீவையுமே அந்த பக்கம் அந்த பக்கம் நம்ம ஈவன் பண்ணி போட்டுக்கணும். ஓகே, அந்த கேப்பில் வந்து இன்னொரு பக்கம் ஃப்ரண்ட் வரும் பார்த்தீங்களா, அந்த ஃப்ரண்ட் பார்ட்டையுமே நம்ம இப்படி வந்து போட்டுக்கலாம். ஓகே, போட்டு மிச்சம் இருக்கிற இடத்துல வந்து நம்ம பட்டி பீஸ் எடுப்போம் இல்லையா, அந்த பட்டி பீஸுக்குமே துணியை வந்து தாராளமாக நம்ம வச்சுக்கலாம். வச்சுட்டு நம்ம வந்து பட்டி பீஸும் எடுத்துக்கலாம். நமக்கு எங்கெங்கே ஸ்பேஸ் கிடைக்குதோ அந்த இடத்துல வந்து எடுத்துக்கலாம். ஸோ கிராஸ் கட் ப்ளவுஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா இந்த மாதிரி கிராஸாக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ அந்த வே வந்து கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, இப்போ என்ன பண்ணுறோம் அப்படின்னா கட்டிங் போட்டு கொடுத்துருக்காங்க இல்லைங்களா, அந்த அந்த கட்டிங்லேயே அழகாக மார்க் பண்ணுறோம். எந்த இடத்துலையுமே எதுவுமே மிஸ் ஆகக்கூடாது. ஸோ ஒரு இடம் விடாமல் கரெக்டாக கிளாத்தும் மூவ் ஆகக்கூடாது. கிளாத் லைட்டாக மூவ் ஆனால் கூட மெஷர்மெண்ட் வந்து நமக்கு வந்து மாறிடும். ஸோ இதே மாதிரி அழகாக வந்து நீங்கள் வந்து மா ட்ரேஸ் பண்ணுறணும், மார்க் பண்ணணும் அப்படின்னா இந்த மாதிரி வச்சு மார்க் பண்ணிக்கலாம். இது வந்து நம்ம மடித்து தைக்கிறப்போ வந்து ஆஃப் இன்ச் உள்ளே போகும் இல்லையா, அந்த உள்ளே போகிற அளவையுமே சேர்த்து தான் வந்து நம்ம வந்து ஆரி ப்ளவுஸ் தைக்கிறப்போ வந்து மார்க் பண்ணி கட் பண்ணுவோம். ஸோ அதனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா இதே அளவை அப்படியே எடுத்துகிட்டு அதை வந்து எப்படி நம்ம குறைச்சி போடணும் அப்படின்றதையுமே நான் இந்த வீடியோலேயே உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணிடுறேன். அதையும் நீங்கள் தெளிவாக பார்த்துக்கோங்க. ஏதாவது டவுட் இருந்தால் கேளுங்க, உங்களுக்கு நான் மறுபடியும் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இந்த மெத்தட் வந்து பிகினர்ஸ்க்கு வந்து ஈஸியாக இருக்கும். ஏன்னா நம்ம ப்ளவுஸ் வச்சு எடுக்கிறோம், அதை திருப்பி எடுக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா அந்த கரெக்டாக மடித்து போடாமல் இது பண்ணுறப்போ அது வந்து மூவ் ஆயிடுது. நாங்கள் ஒரு மார்க் இன்னொரு இடத்துல இருக்குது, இன்னொரு மார்க் இன்னொரு இடத்துல இருக்குது அப்படின்ற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸ் வருது இல்லையா. ஸோ அதனால இது கொஞ்சம் ஈஸியாக இருக்குது அப்படின்றனால இந்த வே வந்து நான் உங்களுக்கு அப்ளை பண்ணி காமிச்சிருக்கேன். தென் ப்ளவுஸ் வச்சே எப்படி எடுத்து எப்படி வந்து ட்ரேஸ் எடுக்கணுன்றதையுமே நான் இன்னொரு வீடியோவில் உங்களுக்கு நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். ஸோ இப்போ வந்து நம்ம பேக் எடுத்துட்டோம் இல்லையா, இதில் வந்து ஆஃப் இன்ச் கரெக்டாக ஒரு இடம் விடாமல் கரெக்டாக மெஷர்மெண்ட் மாறக்கூடாது. ஆரியில் வந்து நமக்கு மெஷர்மெண்ட் வந்து ரொம்ப முக்கியம். இந்த மாதிரி ஆஃப் ஆஃப் இன்ச் கரெக்டாக அளவு வச்சு அளவு வச்சு ஃபுல்லாமே ஃபுல் லென்த்தையுமே நீங்கள் வந்து கவர் பண்ணிடணும். எந்த இடத்துலையுமே ஃப்ரீ ஹேண்டில் ட்ரா பண்ணிடலான்னு சொல்லி நினைக்காதீங்க. இன்ச் டேப் வச்சு one one by one inch இன்ச்சாக கரெக்டாக அதை வந்து நீங்கள் வந்து அளவு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அளவு எடுத்துகிட்டு கரெக்டாக மெஷர்மெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் பண்ணுறப்போ என்னாகும் அப்படின்னா அது வந்து கரெக்டாக வந்துடும் உங்களுக்கு. அதில் எந்த ஒரு கன்ஃபியூஷனுமே வந்து உங்களுக்கு தேவையில்லை. அதனால் வந்து நீங்கள் ஒரி பண்ணிக்கவும் வேண்டாம். ஓகேவா? எந்த மாதிரி பண்ணியிருக்கோன்றது தெரியுதா? ப்ளவுஸை விட அந்த ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம மார்க் பண்ணோம் இல்லையா, அந்த மார்க் பண்ணதுக்கும் இதுக்குமே ஆஃப் இன்ச் கேப். ஸோ அதே மாதிரி ஷோல்டர் நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அந்த ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்குமே நம்ம வந்து ஆஃப் இன்ச் வந்து கேப் விட்டுறணும். ஓகே, கேப் விட்டுட்டா அது வந்து ஷோல்டர் ஜாயின் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஓகே, நம்ம ஆரி இப்போ எங்கே ஸ்டார்ட் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ நான் ஒரு லைன் போடுறேன் பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு லைனில் நம்ம எப்போவுமே பண்ண மாட்டோம், செகண்ட் லைனில் தான் ஆரம்பிப்போம். அதுவும் ஃபஸ்ட்டு போடுறப்போ வந்து நம்ம வந்து ஜரி த்ரெட் தான் போடுவோம். ஸோ ரெண்டாவது இந்த லைனில் தான் நீங்கள் வந்து ஆரி போடணும். ஓகே, மேலே வந்து அந்த இன்ட்டு பண்ண இடத்துல வந்து நீங்கள் ஆரி போடக்கூடாது. ஸோ இதே மாதிரி ஃப்ரண்ட் பக்கத்தையும் நீங்கள் எடுத்துக்கிறணும். ஃப்ரண்ட் பக்கமும் அதே மாதிரி கொஞ்சம் கூட சுருங்கல் இல்லாமல் விலகாமல் நீங்கள் கரெக்டாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டீங்க அப்படின்னா ஸ்டிச் பண்ணுறப்பவும் கொஞ்சம் ஸ்டிச் பண்ணுறவங்களுக்கும் கொஞ்சம் கம்ஃபர்டபுளாக இருக்கும். ஏன்னா நீங்கள் உள்ளே கொஞ்சம் துணி விடாமல் அந்த ஆஃப் இன்ச்செல்லாம் துணி விடாமல் விடுறப்போ என்ன ஆகும் அப்படின்னா பீடு வந்து மிஷின் ஊசியில் பட்டு பீடு வந்து உடைய ஆரம்பிச்சிரும். அப்போ வந்து தைக்கிறப்போ அந்த நீடிலுமே உடைய ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வரும் இல்லைங்களா, அந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் வராமல் இருக்கணுன்றதுக்காண்டி தான் ஜரி த்ரெட்டில் வந்து நம்ம ஒரு three three to four layer வந்து நம்ம வந்து அவுட்லைன் கொடுத்துட்றோம். அந்த அவுட்லைன் கொடுத்த பிறகு என்ன ஆகும் அப்படின்னா அது வந்து கரெக்டாக நமக்கு வந்து வந்துடும். ஓகே, அதுவும் நம்ம எப்படி பேக் நெக்குக்கு ஆஃப் இன்ச் கேப் விட்டு மார்க் பண்ணோமோ அதே மாதிரி இதுக்குமே நம்ம வந்து ஆஃப் இன்ச் கேப் விடணும். அந்த ஆஃப் இன்ச் கேப் விட்டு மார்க் பண்ணுறப்போ அந்த ஆஃப் இன்ச் வந்து ப்ளவுஸ்க்குள்ளே போயிடும் நமக்கு. ஏன்னா அது மடச்சி அடிப்போம் இல்லையா, அந்த மடச்சி அடிக்கிறதுக்குள்ளே போயிடும். அப்புறம் ஸ்லீவ் வந்து இந்த மாதிரி தான் மார்க் பண்ணணும். அதே மாதிரி மார்க் பண்ணிவிட்டு கீழே வந்து நான் ஒரு ஆஃப் இன்ச் விட்டுருக்கேன். ஆஃப் இன்ச் விட்டாலே அது மடச்சி தைக்கிறதுக்கு வந்து நமக்கு வந்து கரெக்டாக இருக்கும். ஸோ அதுக்கு மேலே வந்து விட வேண்டாம். அதோட வந்து மெயின் பார்ட் எங்கே இருக்கோ அந்த பாய் பாயிண்ட்டை வந்து அந்த அதாவது ஷோல்டர் ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதை அர்க்கத் பண்ணி வச்சுருக்கேன் பாருங்கள். அந்த இடத்துல வந்து கீழே அந்த அர்க்கத் பண்ணதுக்கும் அந்த ஸ்ட்ரெயிட் வந்து நமக்கு வந்து கரெக்டாக தெரியணும். ஸோ அதுதான், மற்றபடி வேறு எந்த ஒரு மிஸ் பிரச்சனையுமே இல்லை. அதே இது இதிலேருந்து நம்ம கைக்கு வந்து அஞ்சரை, ஒரு சிலருக்கு வந்து பதினோரு இன்ச்சு அந்த சுற்றளவு வந்துச்சுன்னா அப்போ அஞ்சரை, அப்போ ஒரு சிலருக்கு எட்டு இன்ச்சு வந்துச்சுன்னா அது உங்களுக்கு வந்து நாலு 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 வச்சாலே போதும். நாலு நாலு எட்டாயிரம். ஓகேவா? இந்த மெயின்லேருந்து அந்த பக்கம் நாலு நாள் வச்சுக்கலாம். ஓகே, இதுதான் ப்ளவுஸ் வந்து ஆரிக்கு வந்து நம்ம ஈஸியாக ட்ரேஸ் பண்ணிடலாம். அதே மாதிரி ப்ளவுஸ் நம்ம மார்க் பண்ணிவிட்டு ஒரு ஆஃப் இன்ச்சு வந்து மேலேயும் கேப் விட்டுட்டா அது வந்து பெஸ்ட்டாக இருக்கும் நமக்கு. ஏன்னா நம்ம வந்து மிஷினில் தைக்கிறப்போ வந்து நமக்கு பீடுக்கும் சே டேமேஜ் ஆகக்கூடாது, மற்றபடி நம்ம ஒர்க் பண்ண எந்த ஒரு இதுவுமே டேமேஜ் ஆகிடக்கூடாது. இந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து இந்த வே வந்து ஈஸியாக இருக்கும். ஓகே, இதை ஃபாலோ பண்ணுங்கள். Thank you.